தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு மாதம் முழுவதும் குரு சாதக பலன்களை ஏற்படுத்தினாலும் உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய வகையில் இருப்பாங்க. நீங்கள் அவங்க பேச்சை கேட்குற லெவலில் இருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு தெளிவை கொடுத்து அவர்களை திரு திருத்துவதற்குண்டான மாற்று பாதையில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இருபதாம் தேதிக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு உங்கள் சகோதரர்கள் பாட்டில் உங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் உங்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கை துணைக்குள்ள மனப்போராட்டம், கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்து சனி தேவையற்ற பேச்சுக்களை பேசுகிறீங்க, அதுவும் வக்கர சனியாக இருக்கார்.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதன் சூரியன், புதன் உச்ச பலத்தோடு இருக்காரு. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாகவும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் காரணமாகவும் குடும்பத்தில் நிகழக்கூடிய தவறான செய்கைகள் திருத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக் மிக முக்கிய பிரச்சனையை மாற்றி அமைப்பதற்குண்டான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்திற்குண்டான நல் நற்பலன்களை தரக்கூடிய சாதகமான நாட்கள் அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு நல் நற்பலன்களை தரக்கூடிய நாட்கள். குழப்பத்தை தரக்கூடிய, குடும்பத்தில் வாக்குவாதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். அது என்னைக்கு வருதுன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும், அதாவது செப்டம்பர் மாதம் கடைசியிலேருந்து இருக்குது, அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் சாயந்தரம் நாலு மணி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாத கடைசியில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் இருபத்தெட்டு இரவு பத்து மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து சந்திரன் எட்டாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கார். மன சஞ்சலம், கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கார். அனுபவத்தை தருவார், உங்களுக்கு பாடத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். சூரியன் எட்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகிறாரு மாத பிற்பகுதியில் செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால. அதனால் உங்களுக்கு என்ன பலன்னா, உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக திரும்பினாலும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் சனி வக்கரகதியில் இருக்கார். அந்த சனி வக்கரகதி காலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அக்டோபர் பதின அக்டோபர் பத்தாம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் பத்து புதன் துலாம் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. அதனால் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகுவதற்குண்டான, செல்வாக்கை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். குரு பார்வை கோடி நன்மை. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்கள், குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் குடும்ப வருமானம், பண வருமானத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் வருது, கடனும் அடையும். அதனால் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால புதன் சூரியன் சேர்க்கை இந்த மாதம் தசமஸ்தானத்தில் ஏற்பட்டு செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது புத ஆதி புத ஆதித்ய யோகத்துக்கு செவ்வாயின் பார்வை, சூரியன் நீச்ச சூரியன் நீச்ச செவ்வாயால் பார்க்கப்படுவது ஈசனை ஏற்படுத்தக்கூடிய பதவியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மகர ராசிக்கு இந்த மாதம் மாற்றங்களையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களை பதவியில் உக்காத்த வைக்கிறது, பதவியில் ஏற்றத்தை தரது, பதவியில் நிதர்சனமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது, ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவது, இதெல்லாம் நடக்க போகிறது. இந்த மாதம் வளர்ச்சியில் நீங்கள் சந்தோஷத்தை அடையக்கூடிய மாதமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். உங்களுடைய வீடு மனை வாங்கும் ஆசைகள் இப்பொழுது மீண்டும் தலை தூக்கக்கூடிய நேரமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த பணத்தையும் முதலீடு செஞ்சிடாதீங்க. இந்த மகரம், கும்பம், மீனம் ஆகிய மூன்று ராசி நண்பர்கள் எந்த விதமான கேம்பிளிங் சூதாட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நலம். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, தினமும் காலையில் விநாயகருக்கு மினிமம் பன்னெண்டு தோற்பீகரணம் போட வேண்டும். இது ஆண்கள் மட்டும்தான் தோற்பீகரணம் போடணும், பெண்கள் போடக்கூடாது. பெண்களுக்கு வந்து விநாயகர் அகவல் படித்து வருவது மட்டுமே போதுமானது. இதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகி புதிய ஓப்பனிங் திறக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும் பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.